Namma24_NEWS.
வணக்கம். நம்ம நர்சரி கார்டன் வந்து பெயர் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீநிதி நர்சரி கார்டன். மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவில் இருக்குது. சிவகங்கை ரோடு போகிற வழியில் இருக்குது. நம்மள்ட்ட வந்து அனைத்து வகையான பழச்செடிகள், பூக்கன்றுகள், தென்னங்கன்று, பழ வெரைட்டிஸு, மாங்கன்று, கொய்யா, எலுமிச்சை, சப்போட்டா, மாதுளை, அனைத்து வகையான பழக்கன்றுகளும் கிடைக்கும். மற்றும் பூச்செடிகள், அழகு செடி, குரோட்டன்ஸ், எல்லாம் அனைத்து வகை பூச்செடிகளும் கிடைக்கும். அனைத்து வகை தென்னங்கன்றுகளும் கிடைக்கும். ஒட்டு தென்னை, மலேசியன் குட்டை நெட்டை, செவ்வளநீர், நெட்டை, பொள்ளாச்சி நெட்டை குட்டை, அனைத்து கங்கா பாண்டம், அனைத்து வகையான தென்னங்கன்றுகளும் நம்மள்ட்ட கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா மலேசியன் க்ரீனு, பச்சை ரகம், பச்சையாக காய் காய்க்கும். 3 வருஷத்தில் காய்க்கக்கூடியது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குலைக்கு வந்து 50 காயிலேருந்து 60 காய் வரைக்கும் காய்க்கும். நல்ல ஈல்டு இருக்கும். இப்போ விவசாயிகள் அதிகமாக வந்து இந்த ரகத்தை தான் தேர்வு பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது நல்லா வளரும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிஓடி செவ்வழனி ரகம். இது வந்து ஹைப்ரிடு, குட்டையிலே ஒரு 2 வருஷத்தில் காய்க்கக்கூடியது. இது 50 காய் 60 காய் காய்க்கும். நல்லா நிறையா காய்க்கும். நீங்கள் மரம் நின்றுக்கிட்டே காய் பிடுங்கிடலாம். இந்த மரம் வந்து உயரமெல்லாம் அதிகமாக வளராது, ஒரு ஆள் ஹைட்டு தான் வளரும். காய் நல்லா ஈல்டு அதிகமாக இருக்கும். இளநீர் ரகத்துக்கு நல்ல ரகம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது பொள்ளாச்சியிலேருந்து வளரக்கூடிய நெட்டை குட்டை ரகம் இது. இது வந்து வறட்சி தாங்கி நல்லா வளரும். தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. இதுவும் அதே மாதிரி தான் கொலைக்கு வந்து 40 காயிலேருந்து 50 காய் வரைக்கும் காய்க்கும். இதுவும் நான் கொஞ்சம் மரமாக வளரும். ஈல்டு நல்லா அதிகமாக இருக்கும். விவசாயிகளுக்கு இது வந்து 100 வருஷம் வரைக்கும் காய்க்கக்கூடியது.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா இதுக்கு நமக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெட்டக்கொட்டை, பொள்ளாச்சி நெட்டக்கொட்டையிலே வந்து 2 வருஷத்தில் காய்க்கக்கூடியது. இது நம்மள்ட்ட வந்து பதியம் போட்டது 2 வருஷத்துக்கு ஆயிடுச்சு. அதனால் இன்னும் ஒரு 2 வருஷத்துல காய்ச்சிரும். கன்று உயரமான கன்று இது. உங்களுக்கு கன்று பழுது போகாது, டேமேஜ் ஆகாது, கன்று நல்லா வளரும். தூர தடிப்பை பார்த்தீங்கன்னாக்கா கன்று நல்லாயிருக்கும். நல்லா அருமையாக ஈரம் தாங்கி நல்லா வளரக்கூடியது. எவ்வளோ வறட்சினாலும் நல்லா தாங்கி வளரக்கூடியது இது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் சப்போட்டா. இது 6 மாதத்தில் காய்ச்சக்கூடியது. நல்லா ஈல்டு நல்லா வரும், காய் நல்லா அதிகமாக காய்க்கும். இந்த காயோடய இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டு தான். ஒட்டுலேயே முதல் ரகமான ஒட்டு இது. நல்லா அருமையாக வளரும். இது வந்து மாங்கன்று. இது பங்கனவள்ளி, இமாம் பசந்த், அல்போன்சா, மல்லிகா, கிரேப்பு, அப்படி மல்கோவா, காசாலட்டு, இந்த மாதிரி மா வெரைட்டிஸில் அனைத்து ரகமான மாங்கன்றும் நம்மள்ட்ட இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2 வருஷத்துல காய்க்கக்கூடியது தான். இதை பாருங்கள், பூ பூத்துருக்கு. இன்னும் வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷத்துலேயே காய்ச்சிரும். இது வந்து குட்டை ரகம் தான். மரம் ரொம்ப உயரமாலாம் வளராது, குட்டையிலே காய்க்கிறது தான் அது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரேப்பு. இந்த கிளிமூக்கு, கல்லாம காய், கிரேப்பு காய் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது அதில் இது ஒரு ரகம். அப்படியே உள்ளே வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த். இதுவும் அதே ரகம் தான். அதே மாதிரி 2 வருஷத்தில் காய்க்கக்கூடியது தான். இது வந்து அல்போன்சா. இதுவும் 2 வருஷத்தில் காய்க்கக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா இது மல்லிகா. இந்த மாதிரி நம்மள்ட்ட இருக்க மேங்கோவில் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. 10 வெரைட்டிஸ் கிட்ட இருக்குது. எல்லா ரகமும் இருக்குது. உங்களுக்கு நம்மள்ட்ட இல்லாதது கடை நீங்கள் தேவைப்படுச்சுன்னா கூட சொன்னாங்கன்னாக்கா உங்கள் ஆர்டர் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா நாங்கள் எடுத்து ரெடி பண்ணி தருவோம். இது வந்து ராயல் சாத்துக்குடி. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்வீட் ஆரஞ்சு. இது நார்த்தங்காய். இது சாத்துக்குடி தான். சாத்துக்குடியில் நாக்பூர் சாத்துக்குடி. இது ஒரு ரகம். இது வந்து கமலா ஆரஞ்சு, இந்த கொடை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து நாக்பூர் ஆரஞ்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இது முழு நெல்லிக்காய். நெல்லியிலே வந்து பச்சை காய் காய்க்கக்கூடியது. நல்லா ஈல்டு நல்லா காய் செடியிலே காய்க்கிறது தான். 6 மாதத்துலேயே காய்க்கும். நல்லா சின்ன செடியிலே காய்க்கிறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் சீத்தா, முள் சீத்தான்னு சொல்லுவாங்க. இது பழம் வந்து பெரிய பழமாக வரும். இது கொஞ்சம் மெடிசன் மருத்துவ குணம் உள்ளது. நல்லா இது 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துலேயே காய்க்கக்கூடியது தான். வீட்டுக்கு எல்லாருமே கண்டிப்பாக வைக்கக்கூடிய மரம் இது. இது இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா பட்டர் ஃப்ரூட்டு, அவக்கோடான்னு சொல்லுவாங்க. அது மலை பிரதேசங்களில் வளரக்கூடியது. நம்ம ஏரியாவில் இப்போ அதிகமாக தோட்டங்களே உண்டு பண்ணுறாங்க. இதே வாங்கி வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு.
ஸ்டார் ஃப்ரூட் மரம். இது 6 மாதத்துல காய்க்கக்கூடியது தான். சின்ன செடி நீங்கள் தொட்டிலோடு வச்சு கூட வளர்க்கலாம் அதை. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. அது நீர் ஆப்பிள். இது வந்து செடியிலே காய்க்கக்கூடியது தான். இதுவும் ஒரு வருஷத்துல காய்ச்சிரும். நல்லா காய் நல்லா அதிகமாக நம்ம பிடுங்க முடியாத அளவுக்கு காய் நல்லா அதிகமாக வரும். தண்ணியில் அதிகமாக இருந்துச்சுனாக்கா நல்லா நிறையா காய்க்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டயானா அத்தி, ரெட் பிக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து செடியிலே காய்க்கக்கூடியது தான். மரமாலாம் வளராது, 6 மாதத்துலேயே காய்ச்சிரும். பழமும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பெருசாக ஒரு 50 கிராம் அளவுக்கு வர அளவுக்கு கூட காய் நல்லா பெரிய காயாக காய்க்கும். செடி தான், நீங்கள் தொட்டிலோடு வச்சதுனால வளர்த்துக்கலாம் அதை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தைவான் பிங்க்கு கொய்யாலே இது வந்து இது ஒரு ரகம். இது வந்து செடியிலே காய்க்கக்கூடியது தான். எல்லாம் 6 மாதத்தில் காய்க்கிறது. இப்போவே பாருங்கள், பிஞ்சு பூவோடு தான் இருக்கும். இது வந்து நீங்கள் செடியை கவாத்து பண்ணி கவாத்து பண்ணி விட்டீங்கன்னாக்கா எப்போ எல்லா டைமும் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். இது இதிலே கொய்யாலே இது ஒரு ரகம். இது தைவான் பிங்க்கு, இது வந்து தைவான் ரெட்டு. அதே மாதிரி தைவான் ஒயிட்டுன்னு ஒரு ரகம் இருக்குது. 3 ரகம் இருக்குது. கொய்யாவில் வந்து மொத்தம் நம்மள்ட்ட வந்து 6-7 ரகம் இருக்குது. எல்லா ரகமும் நம்மள்ட்ட இருக்குது. L49 ஒரு வெள்ளை கொய்யா ஒன்று இருக்குது. அது வந்து பழம் பெரிய பழமாக வரும். இது எல்லாமே தோப்புக்கு வைக்கலாம், வீட்டுக்கும் வைக்கலாம், நல்லா யூஸ் ஆகும் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி எலுமிச்சை. இது வந்து நாட்டு ரகத்தோடு சேர்ந்தது. இது கொஞ்சம் மரமாக வளரும். ஆனால் காய் வந்து நல்லா அதிகமாக காய்க்கும். இது இப்போ தோட்டமாக போகிறதுனா இந்த ரகத்தை போய் சூஸ் பண்ணிக்கலாம். இது பாலாஜி லெமன்லேயே இது ஒரு ரகம் இருக்குது. இன்னும் 2 ரகம் இருக்குது. 3 சைஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் எலுமிச்சை. இது வந்து மரமாலாம் வளராது, செடியாக தான் இருக்கும். ஒரு 4 அடி 5 அடி தான் வளரக்கூடியது. இது வந்து 2 வருஷத்தில் காய்க்கக்கூடியது. பழமும் நல்லா பெரிய பழமாக வளரும். நல்லா சாறும் நல்லா அதிகமாக இருக்கும். தோட்டத்துக்கு வச்சுருக்க வைக்கலாம், வீட்டுக்கு மாடியில் மொட்டை மாடியிலோட வச்சு தொட்டிலோடு வச்சு வளர்க்கலாம். அந்த மார்க்கெட் எலுமிச்சையிலே பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் பெரிய பாக்கெட்டில் இருக்கும், பெரிய சைஸு. இது வந்து 6 மாதத்துலேயே காய்க்கக்கூடியது. அதே சைஸ் தான். பழமும் நல்லா பெரிய பழமாக வரும், சாறும் நல்லா அதிகமாக இருக்கும். தோப்புக்கு வச்சுக்கலாம், வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், மாடி மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கலாம். இது ட்ரம்மு தொட்டி அந்த மாதிரி தொட்டிலோடு வச்சு வளர்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேபிள் லெமன். இந்த தொட்டியில் வச்சு வளர்க்கலாம். மாடி தோட்டம் போடுறவங்களுக்கு இந்த காய் வந்து அதிகமாக காய் நல்லா அதிகமாக காய்க்கும். ஒரே டைமில் 100 காய் 200 காய் கூட காய்க்கும். இது நல்லா காய் நல்லா அதிகமாக இருக்கும்.
எத்தனை அடி வரைக்கும் வளரும்?
2 அடி தான் வளரும், செடி வளராது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிலே ஸ்வீட் லெமன். இது அது டேபிள் லெமன், இது ஸ்வீட் லெமன். இது ஒரு ரகம். இது வந்து பழம் இனிப்பாக இருக்கும். நீங்கள் உரித்து அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளை. மாதுளையில் வந்து நம்மள்ட்ட வந்து 5 ரகம் இருக்குது. நாட்டு மாதுளை இருக்குது, கணேஷ் மாதுளை இருக்குது, பகவான் மாதுளை இருக்குது. இந்த மாதிரி ஒரு 5 ஹைப்ரிட்லேயே ஒரு ரகம் இருக்குது. வெள்ளை மாதுளை இருக்குது, சீட்லெஸ்ஸில் ஒயிட் மாதுளை இருக்குது, ரெட்டு இருக்குது. அதே மாதிரி 5 ரகம் இருக்குது மாதுளையில். இது வந்து பார்த்திங்கன்னா royal farm, RK farm, royal farm இந்த மாதிரி அழகு செடி குரோட்டன்ஸ் வகையில் நம்மள்ட்ட ஒரு 3-4 ரகம் இருக்குது. இது வந்து ஆர்கே ஃபார்ம், இது ராயல் ஃபார்ம், அதே மாதிரி ஃபாக்ஸ் ஸ்டைல் ஃபார்ம் இருக்குது. இது வந்து ஸ்டார் லைட்டு, இது ஒரு அழகு செடி, நல்லா அழகாக இருக்கும். இது வந்து இன்டோர் பிளான்ட், இது ரப்பர் செடிம்பாங்க. இது வந்து கோல்டு சைப்ரஸ்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்மஸ் செடி. இது வந்து தூஜா. இது வந்து இன்டோர் பிளான்ட். இது குரோட்டன்ஸ் ரகம் தான் அது. அதே மாதிரி இது வந்து மறிக்கொழுந்து. மற்ற அழகு செடியெல்லாம் நிறையா இருக்குது. இது வந்து ரோஜா செடி, ஊட்டி ரோஸு. ஊட்டி ரோஸ்லேயே வந்து ஊட்டி rose, button rose, 7 days rose, நாட்டு ரோஸு, பன்னீர் ரோஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரோஸு. இது வந்து பூ நல்லா அதிகமாக பூ பூக்கும், நல்லா பெரிய பூவாகவும் வளரும் செடி. ரோஸ் வெரைட்டிஸ்லேயே நாட்டு ரோஸு, பன்னீர் ரோஸு, எல்லா அனைத்து ரகமான ரோஸும் நம்மள்ட்ட இருக்குது. நாட்டு வெத்தலை, கற்பூர வெத்தலை, இது ஜாதி மல்லி, அது ஜெனிஃப்ரா, அது டேலியா,
இது என்னதுன்னா
ஜெனிஃப்ரா,
ஆ
டேலியா. இதெல்லாம் கொஞ்சம் நிழலில் வளரக்கூடியது.
ஆ சொல்லுங்கள்.
டேலியா பூ இதுக்கு பேர் வந்து. கொஞ்சம் நிழல்ல இருந்தால் நல்லா அதிகமாக நல்லா பூ பூக்கும், நல்லா அழகாக இருக்கும். நம்ம வீட்டை அழகுபடுத்துறதுக்கு இது நல்லா சிறந்த பூச்செடி. இது நல்லா அழகாக இருக்கும். இது வந்து காகிதப்பூ. காகிதப்பூலேயே வந்து ஹைப்ரிட் ரகம் அது. இதில் ஒரு 5 கலர் வரும். White, red, pink, light pink, dark red, இந்த மாதிரி ஒரு 5 ரகம் வரும். பூ நல்லா அதிகமாக நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து எக்ஸோரா. எக்ஸோரால இட்லி பூன்னு சொல்லுவாங்க அது. இதில் ஒரு 2 கலர் இருக்குது. பிங்க் கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது. ரெண்டு ரகம் இருக்குது. பூ நல்லா அதிகமாக பூக்கும். வீட்டு முன்னாடி வச்சோம்னாக்கா நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. செடி நல்லா புஷ்ஷாக அடர்த்தியாக வளரும். செடி நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வீட்டில் கண்டிப்பாக வைக்கலாம் அதை. அதிலே இதில் பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலர். இது இட்லி பூலேயே ரெட் கலரு. அது பிங்க்கு, இது ரெட்டு. இது நல்லா பூ பூக்கும். இதெல்லாம் ஒரு 2 மாதத்துலேயே பூ பூக்க ஆரம்பிச்சிடும். மொட்டை அரும்பாக தான் வரும். நல்லா 2 மாதத்துல பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து வாதா மரம்னு சொல்லுவாங்க. அது நம்ம நிழலுக்கும் வச்சுக்கலாம், அழகுக்கும் வச்சுக்கலாம். வீட்டு முன்னாடிலாம் வச்சுனாக்கா நல்லா அழகாக இருக்கும். இது வந்து ரோஸ் வுட்டு மரம், ஈட்டி மரம், தோதகத்தின்னு சொல்லுவாங்க அது. இது வந்து பலகைகளுக்கு ஆகிறது, விலை உயர்ந்த மரம் இதெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா மகாகனி. மகாகனி இதுவும் தேக்கு மாதிரியே வளரக்கூடியது. ஈஸியாக வெட்டலாம். அது ரொம்ப மரம் ஒரு பெரிய மரமாக சீக்கிரமாக வளர்ந்துடும். ஒரு 10 வருஷத்துலேயே மரம் வெட்டிடலாம். இது புங்க மரம், நிழலுக்கு ஆகக்கூடியது. அதே மாதிரி வேங்கை மரம் இருக்குது, வேங்கை, செம்மரம் இருக்குது, ரோஸ் வுட்டு, படாக்கு, அனைத்து வகையான மரங்களும் நம்மள்ட்ட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் டைம் பலான்னு சொல்லுவாங்க. அது எல்லா டைமும் சீசன் இல்லாமல் எல்லா டைமும் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். 2 வருஷத்துலேயே காய்ச்சக்கூடியது. மரம் வந்து ரொம்ப உயரமாக போகாது, மீடியமான ஹைட்டு தான் வளரும். நல்லா காய் நல்லா அதிகமாக காய்ச்சி பழமும் நல்லா பெரிய பழமாக வரும். அதே மாதிரி இந்த பக்கம் இது பார்த்தீங்கன்னாக்கா இது அதுலேயே வந்து ஒரு வருஷத்தில் காய்ச்சக்கூடிய மரம். அது ஹைப்ரிட் தான், நல்லாயிருக்கும், சீக்கிரமாக காய்ச்சி பழமும் அதே சேம் ஒரே ரகம் தான். இது கொஞ்சம் பெரிய கன்றுங்கனால சீக்கிரமாக 1 இயரில் 7லேயே காய்க்க ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னாக்கா பலாலேயே வந்து அது வியட்நாம் பிங்க் பலா. அது இது வந்து ஒரு வருஷத்துலேயே காய்ச்சக்கூடிய. இதை பாருங்கள், காயோடு தான் இருக்கும்.
இது வந்து நீங்கள் தொட்டிலோடு வச்சு வளர்க்கலாம். மரம் ரொம்ப உயரமாக வளராது. இந்த மாடி தோட்டம் போடுறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். காய் நல்லா அதிகமாக காய்க்கும். சின்ன செடி தான், மரமெல்லாம் வளராது. இது வந்து வியட்நாம் ரெட்டு, அது பிங்க்கு, இது வியட்நாம் ரெட்டு. சொலை வந்து உள்ள சிவப்பாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி ஒரு வருஷத்துலேயே காய்க்கக்கூடியது தான். தொட்டிலோடு வச்சு வளர்க்கலாம். இது பார்த்திங்கன்னா வேப்பங்கன்று. இது வேம்புலேயே நாட்டு வேம்பு இருக்குது, மலை வேம்பு இருக்குது. இந்த மாதிரி வேம்பில் ஒரு 2-3 ரகம் இருக்குது. இது மகிழ மரம். அது நல்லா நிழல் தரக்கூடியது, பெரிய மரமாக வளரும். தோப்புகள் வைக்கிறதுக்கு நிழலுக்கு நல்லா வளரக்கூடியது. ஒரிஜினல் செம்மரம் அது, ஆந்திரா செம்மரம் அது. இது தூரையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இப்போவே சிகப்பாக வர ஆரம்பிச்சிருக்கும். நல்லா பலன் தரக்கூடிய இது வந்து உங்களுக்கு ஒரு சொத்து மாதிரி. நீங்கள் ஒரு மரம் வாங்கி வச்சாக்கா ஒரு 20 வருஷத்தில் பல லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு நல்லா அந்த மரம் ஈல்டு நல்லா கொடுக்கும். அது இதுதான் நம்ம தோட்டத்தில் வச்சுருக்க ரஸ்தாளி மரம். நல்லா நம்மள்ட்ட வந்து வாழையிலே வந்து ரஸ்தாளி, நாடு, பூவன், கற்பூரவள்ளி, செவ்வாழை, நேந்திரம், இந்த மாதிரி அனைத்து வகையான வாழைக்கட்டைகளும் நம்மள்ட்ட கிடைக்கும். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 8 மாதத்துல தார் போட்டது தான். அது நம்ம தோட்டத்திலே வச்சுருக்கோம். அது.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NAMMA24_NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.